இங்கே மாடு வச்சுருக்கிறது மட்டும்தான் எல்லாத்துக்கும் தெரியும். இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது கதைங்கிறது யாருக்கும் தெரியாது. ஏன்னா எங்கள் ரூபம் எங்களுக்கு வந்து எங்கள் முப்பாட்டம் பாட்டங்க வந்து எல்லாமே ரூபம் வந்து அந்த மாட்டு ரூபத்தில் தான் வருவாங்க. காசு வச்சுருக்கவங்க பூரா மாடு வச்சுருக்க போகிறது கிடையாது. ஆசைப்படுற பூரா யாரும் செஞ்சிட முடியாது. அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து அந்த ஏக்கம் தான் வந்து வெற்றி. அன்னைக்கு இல்லை எங்கள்கிட்ட, இன்றைக்கி எங்கள்கிட்ட இருக்குது. உபயோகப்படுத்துவாங்க. விளையாட்டு காமிச்சு அங்கே சுற்ற விட்டு அதை காமிச்சு இந்த பாருங்கள் ஜெயிச்சு இப்போ முதல் பரிசு அந்த இதுக்கு நாங்கள் வர மாட்டோம். என்னோடய பாதை தான் நம்ம நான் கரெக்டாக போயிட்டுருக்கோம். மாடு வெளில வரும்போதுனா வந்து நாங்கள் தான் அந்த காரு வாங்க போகிறோங்கிறது. ஆனால் விளாண்டதுக்கப்புறம் நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதுக்குள்ளே வந்து வணக்கம், நான் மங்கதேனப்பட்டி கணேஷ் கருப்பையாங்கிற பாரம்பரியமாக வந்து ஜல்லிக்கட்டு மாடு வச்சுருந்தோம். இடையில அப்பா மட்டும் தான் கேப் விட்டாங்க. இதில் வந்து எப்படிங்கன்னா இதெல்லாம் வந்து ரத்தத்தில் ஊறு போன மாதிரி. எங்களை இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாடு ரொம்ப ஆசை. எங்கள் அப்பா மட்டும் அவுக்காமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பா அப்புறம் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். இது ஏன் நாங்கள் வந்து இதில் வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து சாமி மாடுனா உண்டு, எங்கள் ஊரில் கோயில் மாடு எல்லாமே உண்டு. ஒரு கயிறு கொடுக்குறதுக்கு யோசிப்பாங்க. எங்கள் மாட்டு மேலே ரொம்ப எங்களுக்கு ஆசைகள், எனக்கும் சரி அண்ணனுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே. நான் மாடுனா ஏறுவேன், ஜல்லிக்கட்டுனா போவேன், எல்லா ஊரும் கலந்துக்குவேன், எல்லா ஜல்லிக்கட்டுக்கும் போயிடுவோம். ஏன்னா மாடு வளர்க்கணுங்கிற ஆசை அப்போலேருந்து உண்டு. இதில் இதில் வந்து இதில் பெரிய ஒரு கஷ்டம் கேட்டால், நாங்கள் வந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை வந்து எருவு மாடு எங்கள்கிட்ட அதிகமாக இருந்தது. அவ்வளோ மாட்டு சாண சாணத்தையும் அள்ளி நாங்கள் கொண்டாந்து ரோட்டுக்கு எங்கிட்டு போடணும். அந்த கஷ்டம்னா இன்றைக்கி நாங்கள் மறக்க மாட்டோம். எருவு மாடு சாணங்கிறது இன்றைக்கி யாராவது பசு மாடு, இன்றைக்கி வந்து பாய்ச்ச மாடு வச்சுருக்கிறோம். இன்றைக்கினா வந்து அந்த கூடைகள்லாம் வந்து ஒழுகாத அளவுக்கு இருந்துச்சு. அன்றைக்கி நான் அப்படி தட்டுக்கூடை தான். அதில் சாணி அள்ளும் போது சில மாதிரினா ரொம்ப கழிஞ்சிருக்கும், தோல்னு இருக்காமல் இருக்கும், தலையிலே ஊற்றிட்டு வரும். எங்கள் அக்கா அதுக்கு மேலே கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் கஷ்டம், அண்ணன் கூட வந்து இடையில வந்து டவுனுக்கு வந்துட்டாங்க. நாங்கள்லாம் ரொம்ப படிச்சுக்கிட்டே ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த இருபது மாடு சாணியை அள்ளி கொண்டு போய் நாங்கள் வந்து கடந்து அந்த ரோட்டத்தை கடந்து கொண்டு வந்து கொட்டிட்டு எங்களுக்குன்னு வச்சுருப்பாங்க, போட்டு வந்துடுவோம். போட்டு தான் அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பணும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணேன். கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறேன். ஃபாரினில் ஒரு பத்து வருஷம் இருந்தேன், ஒரு எட்டு வருஷம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து யோசிச்சது என்ன கேட்டிங்கன்னா, ஏன் நம்ம வந்து கம்பெனி இங்கே ஆரம்பிக்கக்கூடாது, ஏன் நம்ம ஊரில் நம்ம செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் இங்கே வந்து கம்பெனி ஆரம்பித்தேன். ஆரம்பித்து ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு பேர் வேலைக்கு எடுத்தேன். இன்றைக்கி மட்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இதே இல்லாமல் வந்து இது அப்படியே போயிட்டு இருபது வருஷமாக ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு, நம்ம தனிப்பட்ட முறை நிற்கிற அளவுக்கு எல்லாமே உழைப்பு தான். பெருசாக நாங்கள் வந்து பணக்காரவங்க அதெல்லாம் கிடையாது, பரம்பரை பணக்காரவங்க கோடி சொந்தம் கிடையாது. நாங்கள் தலையெடுத்து தான் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஜல்லிக்கட்டு மாடு வந்து அந்த ஆர்வம் வரும்போது ஏன் நம்ம வந்து ஒரு மாடு வாங்கணும், மாடு நிறைய மாடு வாங்கணுங்கிற மைண்ட் செட் வச்சு இன்றைக்கி நாற்பத்தெட்டு மாடு வாங்கினா அதான் காரணம். அவ்வளோ மாட்டு கயிறு என்கிட்ட இருக்கும், அவ்வளோ செட்டு கயிறு வச்சுருப்பேன். அன்றைக்கி என்ன நாங்கள் ஏக்கம் இருந்துச்சு, இன்றைக்கி அதை யார்ட்டையும் எங்கள் பசங்கள்கிட்ட யார்ட்டையும் இருக்காது. எங்கள்கிட்ட பசங்க வந்து ஒரு எழுபது பேர் இருக்காங்க. எழுபது பேருமே பிடிச்சிட்டு போங்கடா கொடுத்துருவோம். மாடு அவங்க தான் கொண்டு வைப்பாங்க, பண்ணுவாங்க. எல்லாருமே எல்லா மாவட்டத்துக்கும் போவோம்.
ஒரு மனுஷனுக்கு வந்து அந்த ஏக்கம் தான் வந்து வெற்றி. அன்றைக்கி இல்லை எங்கள்கிட்ட, இன்றைக்கி எங்கள்கிட்ட இருக்குது. போய் அவுத்துட்டு வாங்க. இப்போ எல்லா ஊருக்கும் போய் அவுத்துட்டு வராங்க, சந்தோஷம். என்ன எல்லா விஷயமும் நானே உள்ளே போயிட முடியாது, அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. மாடை பார்க்குறதுக்கு தனியாக இருக்காங்க, மாடை கொண்டு அவுக்குறதுக்கு எல்லாமே நம்மள்ட்ட பொருட்கள் இது மாதிரி இருக்கும். இடையில போய் இந்த ஜாயிண்ட் ஜாயிண்டிங் வந்து எப்படின்னா ஜல்லிக்கட்டில் போய் அந்த இடத்துல போய் பார்க்க தான் முடியும். ஏன்னா எல்லா பக்கமும் ஓட முடியும், ஒரு பசங்க பார்த்துக்குவாங்க. அந்த ஆசையெல்லாம் இப்போ நிறைவேறிச்சு. இப்போ எல்லாம் போகாத மாவட்டம் கிடையாது, போகாத எல்லா ஊரும் போயிட்டு வந்தாச்சு. ஜல்லிக்கட்டில் போயிட்டு மாடை அவுத்துருவோம். மாடு வந்து போக்கில் போயிடும். போகும்போது வந்துட்டு எங்களுக்கு ஏதாவது ப்ரைஸ் போடுவாங்கன்னு மேலே எதிர்பார்ப்போம். ப்ரைஸ் வந்து ரொம்ப கோடி ரூபா ப்ரைஸ்னால் கிடையாது, மிஞ்சி போனால் ஒரு எட்நூறுரூவா ஆயிரம் ரூபா உள்ள ப்ரைஸ் தான். அந்த ப்ரைஸ் இருந்தால் தான் அந்த மாடு ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிறத அதை வச்சா கணிப்பாங்க. இந்த வண்டியில் டாடா ஏசியில் வரும்போது எங்கள் பசங்களை எடுத்துகிட்டு போடா அப்படின்னா என்ன ப்ரைஸ் கொடுக்குறா நீங்கள் போக சொல்லி, ஏன்டா ப்ரைஸ் இல்லாமல் தோத்துருச்சுன்னு நினைப்பாங்க நீங்கள் அப்புறம் அப்படின்னா ஒரு ஃபீல். ஏன்னா அந்த பசங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி அது கீழே தானே வந்தோம். அதான் யோசிப்பேன், சரி ஓகே இந்த ப்ரைஸுங்கிறதுக்கு நான் அன்றைக்கி ஒரு அண்டா போடுறதுக்கோ ஒரு ஃபேன் கேட்கறதுக்கோ யோசிப்போம், தர்றதுக்கு யோசிப்பாங்க. ஏன் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது? நான் முடிவு பண்ணி அடுத்தடுத்த ஜல்லிக்கட்டுக்கு ஒரு ஒரு ஜல்லிக்கட்டுக்கு நான் ஸ்பான்சர் பண்ண ஆரம்பிச்சேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கீழே இருக்கிறவங்களுக்கு போய் சேரணும், எனக்கு அதான் அதோட ஆசை. இங்கே மாடு வச்சிருக்கிறது மட்டும்தான் எல்லாத்துக்கும் தெரியும், இப்படிதான் மாடு இவ்வளோ மாடு வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது கதைங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்போ ஃபஸ்ட்டு பைபாஸில் கம்பெனி வச்சுருந்தோம். ஒருத்தர் வயசானவர் வராரு, வந்துட்டு தம்பி என் மாடு இருக்குது இதை வச்சுக்கோங்க அப்படின்னாரு. சந்தைக்கு ஓட்டி போனேன், நீ ஏன் என்கிட்ட உணவு கொடுக்குறீங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை ஓட்டி போனேன், மாடு பிடிங்கிட்டு வந்துருச்சு, அதனால் இங்கே கட்டி போட்டு போகிறேன் அப்படின்னாரு. சரிங்க நான் இப்போ கட்டி போடுறேன் அப்படி நீனே வச்சுக்கோ அப்படின்ட்டு என்கிட்ட விட்டு போயிட்டாரு. அதுதான் அந்த சின்ன கால பெரிய காலை. அப்போ தான் நம்ம தெய்வம் வந்து நாங்கள் பரம்பரையாக சின்ன கால பெரிய காலை ஓட்டும் போது வந்ததுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். சிலையாக செஞ்சோம். நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் நம்ம வெளில டவுனுக்கு வந்துட்டோம், பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இதில் போய் மறு திருப்பி மல்லு கட்டுறதா அப்படின்னு சொல்லி நானே முடிவு பண்ணி என்ன பண்ணுறோம், சாமி பார்த்துட்டு சின்ன காலை பெரிய காலை சிலை வச்சுருவோம். அப்பாவை தான் ஓட்ட மாட்டேன்ட்டார், நம்மளாம் அந்த மாதிரி ஓட்ட வேணாம் விட்டுருவோன்னு சொல்லிட்டு சிலை கல்லாக வச்சுருவோன்னு சொல்லிட்டு கல் வந்து இங்கே தயார் பண்ணி மணப்பாறையில் வந்து சிலை கல் கட்ட பண்ணியாச்சு. கட்டியாச்சு. கட்டினவுடனே பார்த்தீங்கன்னா அது அப்படியே உடஞ்சிருச்சு, ரெண்டாக உடஞ்சிருச்சு. இருக்கும்போது உடஞ்சிருச்சு. அவன் என்ன என்னடா உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அப்போ உடனே போய் ஒரு அப்போ எங்களை வந்து எப்படின்னு கேட்டால் ஒரு பார்வை பார்ப்போம். பார்வைனா வந்து சாமி பார்த்து என்ன காரணம், ஏன் அந்த மாதிரி இருக்குது, இது மாதிரி வந்து பட்டையனை வந்து சின்ன காலை பெரிய காலை வச்சுருக்கலாம்னு பார்த்தேன், ஏன் தடங்களாக இருக்கும்போது அப்போ சொன்னாங்க, எனக்கு உருவமாக வைக்க வேணாம், எனக்கு வந்து நான் சின்ன காலை பெரிய காலை எங்கள் ஓடின தெய்வம் ஏன் நிப்பாட்டுறீங்க, எனக்கு வை அப்படின்னாங்க. நீ வச்சு பாரு, உங்கள் இடத்துல எப்பவும் பாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் இவ்வளோ மாடு உருவானது. அப்படின்னா வந்து எனக்கு மாடுனா தேடி தான் வர ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் வந்து அந்த மாடு நான் வளர்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நாங்கள் நல்லா இருக்கோம். அன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டோம். இன்றைக்கி எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. ஏன்னா எங்கள் ரூபம் எங்களுக்கு வந்து எங்கள் முப்பாட்டம் பாட்டங்க வந்து எல்லாமே ரூபம் வந்து அந்த மாட்டு ரூபத்தில் தான் வருவாங்க. அவங்க வந்து இந்த மாட்டு ரூபத்தில் சின்ன காலை பெரிய காலை ஓட்டினாங்க. அதை நான் கும்பிட்றோம், நீங்கள் நல்லா இருக்கிறோம். அதே மாதிரி வந்து மாடை வந்து யாருக்கும் நாங்கள் விற்க மாட்டோம். மாடு ஒன்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா மாடு பாயலை மூணு நாலு வாட்டி பா பார்த்தாச்சு பாயலை அப்படிங்கும்போது நண்பர்கள் யாருக்காவது கேட்டால் கொடுத்துருவோம், சும்மா கொடுத்துருவோம். சந்தைக்கு ஏற்ற மாட்டோம், சந்தைக்கு வந்து ஏற்ற கொடுக்க மாட்டோம். யாருக்கா வளர்க்கணும் வளர்க்குறோம் கொடுத்துருவோம். அதே மாடு வந்து போய் அட்டாக்கில் இறந்துருச்சு, ஜல்லிக்கட்டு போய் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இங்கே கொண்டாந்து வந்து அடக்கம் பண்ணிடுவோம். அது சாமியாக வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம். வெள்ளி செவ்வாய் சமாதி போட்டு கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து ஒரு மூணு நாலு மாடு இறந்து இறந்துருச்சு. இறந்ததுக்கு எல்லாமே ஒரு சமாதி தனியாக வச்சு பண்ணிட்டு வரோம். ஃபஸ்ட்டு நம்ம எங்கள் பாட்டன் முப்பாட்டன் என்ன பண்ணாங்களோ அதுதான் இன்றைக்கி நாங்கள் பண்ண முடியுது. நம்மளே வந்து பண்ணிடுவோம் அதெல்லாம் கிடையாது. அவங்களோட அமைப்பில் நம்ம செய்ய முடியாது. ஆனால் தேடி வர்றது எல்லாரும் இல்லை, நம்ம காசு வச்சுருக்கவங்க பூரா மாடு வச்சுருக்க போகிறது கிடையாது. ஆசைப்படுற பூரா யாரும் செஞ்சிட முடியாது. அது அதுக்குன்னு ஒரு கடவுளோட கிஃப்ட்டு தான். அது இல்லைன்னா நம்ம செய்ய முடியாது. இவ்வளோ மாடு கட்டுத்தரக்குள்ள நிற்கிறது பெரிய விஷயம். நிற்கிது அப்படின்னா வந்து அது தெய்வ கட்டுப்பாடு தான். ஒரு மாடை வந்து நான் வச்சுக்கிட்டு நான் போயிட்டு ஜெயிச்சு வந்துடுங்கிறது நிற்க முடியாது. நான் யோசிச்சது என்ன கேட்டேன்னா, சரி இப்போ நம்ம ஒரு மாடை வச்சு என்ன பண்ண போகிறோம், ஜெயிக்க முடியாது. சரி நாற்பத்தெட்டு மாடு ஐம்பது மாடு வாங்குவோம், நிறைய மாடு வாங்குவோம், செலவு ஆகும், தெரியும் தெரிஞ்ச விஷயந்தான். ஜெயிக்கணுங்கிற வெறி இருந்தனால தான் வந்து இந்த மூணு நாலு வருஷத்தில் வந்து எப்படி ரீச் ஆகிருக்கோம்னா எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா ஊருக்குமே ரெண்டு மாடு கண்டிப்பாக ஊற்றுறோம். ஒரே ஒரு நாளில் வந்து ரெண்டு மூணு ஊருக்கு ஜல்லிக்கட்டு நடக்கும். அங்கேயும் அனுப்புவோம் மாடு அனுப்பிச்சிடும். எதுவுமே வந்துட்டு நம்ம வெற்றியை நோக்கி போகணும் அப்படின்னா கேட்டிங்கன்னா நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம நின்றுட்டோம் அப்படின்னா ஜெயிக்க முடியாது. அடுத்த அடுத்துன்னு போயிட்டு இருக்கணும். ஒரு மாட்டை வச்சு ரெண்டு மாட்டை வச்சு பண்ணிடணுங்கிறதுனா அன்றைக்கி காலம் கிடையாது. காலம் வந்து மாடு அதிகமாக இருந்தால் தான் அதில் ஒரு மாடு தேர்ந்தெடுக்க முடியும். பார்த்தோன்னே பாயிரம் மாடுனா கிடையாது. இது அன்றைக்கினா வாடி வந்து டிஃப்ரெண்ட், இன்றைக்கி வாடி டிஃப்ரெண்ட்டு. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கும்பல் ஜேஜேன்னு இருக்கும், ஏதோ ஒரு மாடு பாய்ச்சி கிஞ்சிட்டு போவோம். இன்றைக்கி வந்து வாடிக்குள்ளே வந்துட்டு மிஞ்சி போனால் இருபத்தஞ்சி பேர் ஐம்பது பேர் தான். அதில் வந்து நேராக மாடு நகர்ந்துனா நேர் நேராக ஸ்ட்ரைட்டாக போயிடும். மீதி எல்லாமே ஓப்பன். அது மாடு பக்கம் போய் போய் பார்த்து பார்த்துட்டு போயிடும். அப்போ அப்படி கிடையாது. ஃபுல்லாக கும்பல் இருக்கும், ஃபுல்லாக ஆள் க்ரௌடு நிறையா இருக்கும். அப்போ வந்து தலை வச்சு பாயணும் பண்ணணும், அந்த மிரட்டிட்டு போகணும் அப்படின்னா இருந்தது. இன்றைக்கி அது இல்லாமல் போயிடுச்சு. அந்த இருபத்தஞ்சி பேர் இந்த கட்டையோட சரி, அதுக்கப்புறம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அந்த மைண்டு மாறிடும். அப்போ தான் பாயணும்னு தோணும். பாதி தூரம் போகும்போது அதுக்கு ஆடி விட்டு ஜம்ப் பண்ணி வரும்போது வெளில வந்துடுது. அதுக்கப்புறம் பாயணும் தோணும், பாய முடியாது, எல்லாம் ஓப்பனாக இருக்கும். ஆனால் பழைய இது வாடிங்கிறது டிஃப்ரெண்ட். இப்போ வந்து இதான் இப்போ எல்லாமே இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. வேறு வழியில், ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதனால் மாடோட குணம் அதுதான். இது இதுக்கு தகுந்த மாதிரி மாடு தயார் பண்ணணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்தோடனே பாயணும் அப்படின்னா கிடையாது. நம்ம நேரம் இந்த நேரத்தில் வந்து பாஞ்சா பாஞ்சுது, போனால் போனது. எல்லா மாடும் பாஞ்சா கிடையாது. பாஞ்சு லட்சம் கொண்டு வாங்கி வந்து வச்சுருப்பாங்க, பத்து லட்சம் வாங்கி வச்சுருப்பாங்க, பதினஞ்சு கிடையாது. நேர காலம் தான், டைம் தான் நம்ம டைமிங். நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ, எதை பார்த்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வரும். என் வாழ்க்கையில் நடந்தது. என்னோடய ஏம் அதான், ஜெயிக்கணும், ப்ரைஸ் வாங்கணும், கண்டிப்பாக வாங்குவோம். அவ்வளோ நம்பிக்கை இருந்துச்சு, வாங்கணும். இப்போ இப்போவும் என்ன சொல்கிறேன், எனக்கு அப்புறம் எத்தனையோ பேர் இருக்காங்க, வாங்க, இதுதான் எதிர்பார்ப்பு. அதனால் இவ்வளோ மாடு வாங்கி மல்லு கட்டணுங்கிறத அதை நீங்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா எல்லாரும் பண்ண முடியாது. எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு நான் வாங்கிட்டேன், பண்ணிட்டேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டாந்துட்டேன். இனி எல்லாருமே செய்ய முடியுமாங்கிறது கஷ்டம். இது ஃபுல்லாக காம்பவுண்டு மட்டுமே இவ்வளோ பெரிய காம்பவுண்டை கட்டி நம்ம நம்ம மாடு வந்து இங்கேருந்து வெளில வேறு மாடுக்கு ஆபத்து வரக்கூடாது, வெளில போயிடக்கூடாது, இவ்வளோ சேஃப்டி வச்சு ஃபுல்லாக கேமரா ஃபுல்லாக செட் பண்ணி, இது உள்ளே போயிட்டிங்கன்னா போயிட்டே இருக்கும் ரொம்ப லாங்காக. ஆனால் செலவும் அது மாதிரி இழுத்து போயிட்டு இருக்கும். அது மாதிரி குடும்பத்தை சப்போர்ட் இருக்கணும், இல்லைன்னா ஓட்ட முடியாது. எதுக்கு இவ்வளோ மாடுன்னு கொஞ்சம் சங்கடம்தான் வரும். என்னோடய ஏம் ஏன்னா வீட்டில் என்ன புரிஞ்சுவாங்கன்னா, இவருக்கு பழக்கம் இது மட்டும்தான், அதனால் விட்டுருவோம். மற்ற மாதம்லாம் கஷ்டப்படுவாங்க, இந்த மூணு மாதம் மட்டும் ஜல்லிக்கட்டு பைத்தியமாக இருக்கும், மாட்டில் பைத்தியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன் அந்த மாதிரி ஃபேமிலியில் வந்து ப்ராப்ளம் ஆரம்பிச்சுன்னா இன்னும் பெரிய கஷ்டம் தான். அது கொஞ்சம் அதை எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க ஃபேமிலியில்.
அது மட்டும்தான் நமக்கு பெரிய கிஃப்ட்டு. அது இல்லைன்னா இன்றைக்கி வந்து உங்களை மாட்டினா வச்சு பண்ண முடியாது. இதை தாண்டி நம்ம வந்து ஜெயிச்சு வரணும் பெரிய விஷயம். அதில் வந்து நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க. அடுத்த விஷயம் என்னோடய பாதை தான், நம்ம நான் கரெக்டாக போயிட்டுருக்கோம். பார்க்குற பார்வைக்கு கூட பதில் சொல்ல முடியாது. என்னோடய பார்வை கரெக்டான பார்வை, கரெக்டாக போயிட்டுருக்கோம். மாடு வந்து உள்ளே வந்து மாடாக விற்றுட்டு பத்து பேரை வச்சு விளையாட விளையாட விட்டு என் மாடை வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அதை வரமாட்டேன். என் மாடை தனியாக வைப்போம். மிஞ்சி போனால் நம்ம ரெண்டு பேர் மூணு பேர் போவாங்க, அவ்வளோதான். இந்த விளையாட்டு காமிச்சு அங்கே சுற்ற விட்டு அதை காமிச்சு இந்த பாருங்கள் ஜெயிச்சு இப்போ முதல் பரிசு அந்த இதுக்கு நாங்கள் வரமாட்டோம். அது நம்மளை தெரியாமல் நமக்கு அவங்க அறியாமல் யாரும் ஆடியன்ஸ் உள்ள வந்ததுனால வந்து அந்த மாதிரி நாங்கள் கம்ப போக மாட்டோம். மூணு பேர்னா மூணு பேர் தான் போவோம். மேலே பார்ப்போம், வச்சு விளாண்டுச்சா ஓகே. வேறு போயிட்டு நாங்கள் துண்டு சுற்றிக்கிட்டு அப்படியே ஃபுல்லாக இறங்கி எங்கள் ஊர் தான், நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பிரைஸ் எடுக்கணும், எங்களை மீறி போகக்கூடாது அப்படிங்கிறத நான் மைண்ட் செட் வைக்க மாட்டோம் சார். எங்கே போனாலும் உண்மையாக வரணும், உண்மையாக போகணும், இதை ஆசைப்படுவோம். எங்களுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் போய் சேர நினைப்போம். இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து மாடை வந்து நாங்கள் ட்ரெயினப் பண்ணும்போது ரெண்டு கையில் போட்டு கொண்டு போகும்போது அதை என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். சில மாடு நடக்காது, சில மாடு பின் குத்தி போவோம், கொண்டு போவோம். ரோடு சவுண்டுக்கு ஒன்றா பார்ப்போம். சில மாடு பார்த்திங்கன்னா நடக்கவே நடக்காது, படுத்துக்கும். படுத்து இழுத்துக்கிட்டாதுன்னா மல்லு கட்ட முடியாது. சில மாடு வந்து லாஸ்ட் வரைக்குமே குணத்தை மாற்றாது, அப்படியே வச்சுருக்கும். படுத்துறத படுத்து இப்போ படுத்துக்கும் படுத்தா எழுந்திரிச்சா பாயும், அப்படி தான் இருக்கும். அந்த வாரம் சில வாரம் மாற்ற முடியாது. நூற்றில் ஒரு பர்சன்ட் வந்து அந்த மாதிரி மாடுலாம் இருக்குது. மீதி மற்ற தொண்ணூறு பர்சன்ட் மாடு வந்து நம்ம பிடிக்க வந்துடும். பழக்கத்துக்கு என்ன தான் ட்ரெயினப் பண்ணாலும் சில மாடு வகரை அந்த மாதிரி பண்ணும், எல்லா மாடும் அந்த மாதிரி பண்ணாது. அது ஒரு வந்து ஒரு சதம் பண்ணிட்டு லாஸ்ட் வரைக்குமே. ஆனால் மாடு நல்லா பாயும், நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். அதை கொண்டு போய் நம்ம சமாளிக்க முடியாது. ஒரு ஜல்லிக்கட்டு கொண்டு போகிறோம்னா நாம் கொண்டு போய் ஒரு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ண முடியாது. நடக்கிறதே ஏழு மணி நேரம் அரை மணி நேரம் தான் நடந்துகிட்டு இருக்கும். அதில் போய் நாம் கொண்டு உள்ளே விட்டுட்டு அண்ணன் மாடை வந்து சொல்லி இழுத்து கொண்டு தள்ளிட்டு அது ஒரு மணி நேரம் லேட் பண்ணுறது தப்பு. அந்த இடத்துல மாதிரி நம்ம மாடை கொண்டு போக மாட்டோம். ட்ரெயினை பண்ணி ஒன்று நடக்குதா, புடிமானத்துக்கு வருதா, கார் சவுண்டு அது விசில் சவுண்டு எல்லாம் கேட்டு உள்ளே நிதானமாக வருதான்னு பார்ப்போம். பிரித்து போய் ரெண்டு பிடிங்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அதை டைமை வேஸ்ட் பண்ண நாங்கள் விரும்ப மாட்டோம். அந்த மாடை இங்கேயே வந்து சரி பண்ணிக்குவோம். இல்லை அப்படின்னா அதை ஏற்ற மாட்டோம். அது எங்களோட கொள்கை. மறக்க முடியாத சம்பவம் வந்துட்டு பள்ளப்பட்டி ஜல்லிக்கட்டில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து மாடை விட்டோம். அந்த சேவலை பார்த்தீங்கல்ல, அந்த சேவலை வந்து பார்த்திங்கன்னா விளாண்டுக்கிட்டு நிற்கும், ரொம்ப நேரம் விளாண்டுக்கிட்டு பாஞ்சிக்கிட்டு, அதெல்லாம் மறக்க முடியாது ஃபஸ்ட்டு சம்பவம். தாறுக்கார் வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த தாறுக்கார் நம்ம ஸ்டேடியம், மதுரை ஸ்டேடியத்தில் அலங்காநல்லூர் பக்கத்தில். அந்த ஸ்டேடியம் வந்து இப்போ தான் கவர்மெண்ட் கட்டின ஸ்டேடியம். ஆனால் எப்படி இருக்குன்னு கூட பார்க்கறதுக்காக அமைச்சு போனோம். உள்ளே போனோம். போயிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளேன்னா பார்த்தீங்கன்னா இடம் பிளேஸ்னால் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. ஒரு மாடுக்கு வந்து எப்படி உள்ளே கொண்டு போகிறது, என்னடா இவ்வளோ இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு. ஒரு மாடு போகிற அளவுக்கு ஆள் போகிற அளவுக்கு அப்படியே ஒன்று பத்தடிக்கு பத்தடி அப்படியே சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் மறக்க முடியாது. அவ்வளோ சேஃப்டி அவ்வளோதான் இருந்துச்சு. மாட்டுக்கு சேஃப்டி, எங்களுக்கு சேஃப்டி, எல்லாத்துக்குமே. உள்ளே கொண்டு போய் நான் மூணு மாடு கொண்டு போயிருந்தோம். மூணு மாடில் வந்து ரெண்டு ஒரு மாடு போக்கில் போயிடுச்சு, இன்னும் ரெண்டு மாடு விளாண்டுருச்சு. ஒரு மாடு வந்து ஒரு நிமிஷம் சம்திங்கு, இன்னொரு மாடு வந்து மூணு நாலு நிமிஷம் சம்திங் நினைக்கிறேன். அந்த நாலு நிமிஷம் மேலே விளாண்டுறதுக்கு தான் வந்து தாறுக்கார். அதில் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் என்ன கேட்டிங்கன்னா வந்து அரசாங்கமே பார்த்து நடத்துனதுனால அவங்க கலெக்டர் மூலியமாக தான் பண்ணாங்க.
அந்த டைமிங் நோட் பண்ணுறது எல்லாமே அவங்க தான். அதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. பார்த்துட்டு அவங்க அறிவிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மாடு வெளில வரும்போதுனா வந்து நாங்கள் தான் அந்த காரு வாங்க போகிறோங்கிறது. ஆனால் விளாண்டதுக்கப்புறம் நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதுக்குள்ளே வந்து அரசியல் எப்படி போகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. நமக்கு தான் கிடைக்குமா கிடைக்காதுன்னு. அறிவிச்சப்புறம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காரணம் வாங்கினது நாங்கள் அதுதான். அதுக்கு முன்னாடி பைக்கெலாம் வாங்கியிருக்கிறோம். சந்தோஷம், பெரிய சந்தோஷம் வந்து பெரிய கிஃப்ட் வந்து அதுதான். அதுதான் கட்டுத்தர ஸ்டாரு. அதனால் வந்து அவருக்கு அதே எங்களுக்கு போதும், திருப்தியானது. ஆனால் இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. அந்த அன்னைக்கு பூரா அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். காரு வந்து எவ்வளோ ரூபா வரும் அப்படிலாம் கிடையாது. அந்த ஸ்டேடியத்தில் வந்து நமக்கு கிடைச்சது பெரிய ஃபஸ்ட்டு வருஷம் நடத்துனது, கவர்மெண்ட் நடத்துனது கிடைச்சதுல அவ்வளோ சந்தோஷம். என்னை சுற்றி உள்ளவங்க பூரா சந்தோஷப்பட்டாங்க. அதில் அவ்வளோ பேர், நிறையா பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண டோக்கன் ஒரு நண்பர் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் வந்து அரசியல் லெவலில் வந்து சப்போர்ட் பண்ண டோக்கன் வந்துச்சு. ஏன்னா அந்த ஸ்டேடியத்துக்கு வந்து அவங்க மூலியமாக டோக்கன் வந்தது, கிடச்சிது. ரொம்ப மகிழ்ச்சி. அதெல்லாம் மறக்க முடியாது. அதில் வந்து நண்பர்கள் வந்து நிறைய எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது எல்லாத்துக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.